கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபாவோட புடவையை வந்து கார்த்தி முன்னாடி கட்டிட்டு வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம ரேவதி. அதை கரெக்டாக வந்து கார்த்தி வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து ரேவதிக்கு வந்து நெத்தியில் குங்குமம் வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து சரி நம்ம அந்த வேலைக்கு சேர்த்து விட்டோம்ல அந்த அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வீட்டுக்கு கிளம்பி போகலான்ட்டு போகிறாங்க. போகிற சமயத்தில் தான் பார்த்தா அவங்க வந்து ஜானகி வந்து தீபா ஃபோட்டோ முன்னாடி உட்காந்து லைட்டாக வந்து படத்து முன்னாடி அழுதுகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்னாச்சுமா, ஏன் பொண்ணு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் நீங்கள் அழாதீங்கம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து பொண்ணு இல்லைன்னா நான் என்ன பொண்ணு மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்படிதாம்மா நானும் நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன திடீர்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைம்மா இன்றைக்கி வந்து பிறந்த நாள் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீபா பிறந்த நாளை வந்து ஞாபகார்த்தமாக இந்த பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்களாம்மா, என்ன வேலையெல்லாம் எப்படி இருக்குது, ஏதாவது உங்களுக்கு உதவி வேணுமா அப்படின்னு வந்து ரேவதி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன என் பொண்ணு பிறந்த நாள் அன்றைக்கி வருஷம் வருஷம் வந்து கொடுப்பேன் இந்த புடவையை வந்து யாராவது இல்லாதவங்களுக்கோ இல்லை ஞாபகார்த்தமாக இருக்கிறவங்களுக்கோ, ஆனால் இந்த ஊரில் வந்து புதுசாக வந்து வந்திருக்கேன், என்னால் நான் யாருக்காவது கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க, தப்பாக நினச்சிக்காத, நீ வந்து எவ எவ்வளோ பெரிய உதவியெலாம் செஞ்சுருக்க, எனக்காக வந்து இந்த உதவியை மட்டும் என் பொ பொண்ணுக்காக வந்து நான் இதை வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன், அந்த புடவையை வந்து நீ எடுத்து வாங்கிப்பியா அப்படிங்கிறப்ப, இதில் என்னம்மா இருக்குது, தாராளமாக வாங்கிக்கிறேன், இப்போ தானே சொன்னேன் நானும் உங்கள் பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்போ இந்த புடவையே வந்து எனக்கு கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த புடவையை வந்து கட்டி முடிச்சுக்கிறாங்க. கட்டி முடித்தோடனே இந்த பக்கம் ரேவதி கையை பார்க்குறாங்க. என்னம்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் வந்ததுலேருந்து வந்து கையை வந்து இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா இந்த மாதிரி வந்து ஊருக்கு போகிறப்ப இந்த மாதிரி வந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா இப்படியே வந்து கையை வச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து இந்த பக்கம் கையை வந்து ரேவதி கையை சரி செய்கிறதுக்காக வந்து ஒரு வந்து கையில் வந்து ஒரு மஞ்சப்பத்து போட்டு விட்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த பக்கம் சரிம்மா நான் வந்து நேரமாச்சு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்து போய் பத்திரமா போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து அனுப்பி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம் இந்த பக்கம் ரேவதி. அந்த சமயத்தில் தான் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இன்றைக்கி தீபாவோட பிறந்த நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கேட்காம இந்த பக்கம் கரெக்டாக வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கார்த்திக் வந்து கோயிலுக்கு போயிட்டு ஆண்டவா தீபா வந்து எப்போவுமே ஆத்மா வந்து சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மனசார வந்து கார்த்திக் வந்து வேண்டிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து இந்த பக்கம் எங்கே ரேவதியை காணுமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நிற்கிறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் கார்த்திக் வந்து கரெக்டாக வந்து ரேவதியை பார்க்குறாங்க. எங்கே போயிட்ட நீ, உன்னை ஆளையே காணுமே அப்படின்னு வந்து கார்த்திகை வந்து கேட்டோன்னே, இல்லை நான் இன்றைக்கி வேலைக்கு வந்து சேர்த்து விட்டேன்ல, அந்த அம்மா ஊருக்கு புதுசாக வந்திருக்காங்களே அவங்கள பார்க்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், ஆமாம் என்ன இது புடவை அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்திக் வந்து ஒரு யோசனை வருது, எங்கேயோ இதை பார்த்த மாதிரி ஞாபகமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த அம்மாவோட பொண்ணுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அவங்க வந்து தவறிட்டாங்களாம், அதனால் அவங்க ஞாபகார்த்தமாக எனக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும் அப்படியா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி புடவை எல்லாம் வந்து தீபா தானே கட்டுவா அப்படின்னு வந்து கார்த்தி வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுட்டு அப்புறம் வந்து பெருசாக எடுத்துக்கல, அதெல்லாம் போகட்டும், ஆமாம் எங்கே வந்து கையில் வந்து மாட்டியிருந்தது எல்லாத்தையும் பிரிச்சுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே அது ஒன்றும் இல்லை ராஜா, அந்த அம்மா தான் வந்து இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கைக்கு வந்து இது போட்டு விட்டுட்டாங்க, இப்போ கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் தேவலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி அப்படியா, ஆமாம் நீ எங்கே போன, நான் உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் பார்த்தேன், அவங்க அவங்க உன்னையும் வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தலான்னு பார்த்தா நீ ஆளையே காணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து காலையிலே கோவிலுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லப்ப, என்ன விஷயமா வந்து போயிருந்தேன், ஸோ போகணும்னு சொல்லியிருந்தேன் போயிருந்தேன், இந்தா குங்குமம் வச்சுக்கோ அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க கார்த்திக்கு. கார்த்திக் குங்குமம் கொடுத்தோன்னே, இந்த கையில் நான் எப்படி வைக்கிறது, நீயே வச்சு விடு அப்படின்னு சொல்லி ரேவதிக்கு காமிச்சோடனே இந்த பக்கம் வெக்கப்பட்டுக்கிட்டு கார்த்திகிட்ட வந்து க்யூட்டாக சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அதை வந்து கார்த்தியும் புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து ரேவதிக்கு வந்து நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. செம சூப்பர் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் வந்து அன்பு வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஆரம்பிச்சிடுறாங்க, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் சரி அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா பாட்டி கிளம்பி இன்றைக்கி வராங்க போலையே அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் கும்பாபிஷேகத்துக்கு வந்து பாட்டி வந்து ட்ரெஸ் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வரப்போகிற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படிங்கிறப்ப, இருக்கிற பிரச்சனையில் மறுபடியும் எதுக்கு திரும்ப வந்து பரமேஸ்வரி பாட்டி வந்தால் அம்மா சத்தம் போடுவாங்களே அப்படின்னோடனே, வேறு என்ன செய்கிறது, அவங்க வந்து வரேன்னு சொல்கிறத வந்து நம்ம என்ன தடுக்கவா முடியும், எதுக்காக வந்து இப்போ வராங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி விடு பார்ப்போம் அப்படிங்கிறப்ப நம்ம எல்லோரும் இருந்தால் தான் அட்லீஸ்ட் வந்து அவங்க அம்மா வந்து கொஞ்சமாவது கோவப்படுறத வந்து அமைதிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஜ ரேவதி வந்து அப்படியே வந்து பாட்டியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் சொல்கிறேன் பேசாத அப்படின்னு சொல்லி, தேவையில்லாததை பற்றி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து பாட்டி வந்து சந்தோஷமாக வந்து ரெண்டு கையிலையும் வந்து பத்து பை துணி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து மெதுவாக வராங்க. பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க வந்து எல்லாரும் வந்து திட்டம் போட்டு சொல்லி வச்சு வர்ற மாதிரியே இருக்குது. இப்போ தான் அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்தால் என்னம்மா இது, எதுக்கு எடுத்தாலும் வந்து என்னை பற்றியே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், நான் ஏதோ வந்து எதார்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ரேவதி சமாளிச்சோன்னே, இந்த பக்கம் யாரை கேட்டு நீ வந்த, உன்னை எத்தனை தடவை வந்து போ வெளில போ வெளில போன்னு விரட்டி அடித்தாலும் திரும்ப திரும்ப அவமானப்படுறதுக்காகவே இங்கே வர்றியே, அப்படி என்ன தான் வேணும் உனக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்ல ராஜராஜன், என் அம்மா வந்தாங்கன்னா ஒரு காரணம் இல்லாமல் என்றைக்குமே வரமாட்டாங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து பேசுகிறத முதல்ல நிப்பாட்டு, சும்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்கள் அம்மாவை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன், முதல்ல எதுக்காக வந்தாங்கன்னு கேளு அப்படின்னா, இப்போ எதுக்காக வந்த அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கும்பாபிஷேகத்துக்கு வந்து நான் சொல்லி நீங்கள் எல்லோரும் வர்றீங்க, அப்படி இருக்கும்போது வந்து நான் உங்களுக்காக வந்து துணி வந்து கொடுக்க வேண்டியது என் முறைப்படி வந்து வரவேற்க வேண்டியது என்னுடைய கடமை, அதுக்காக தான் எல்லாருக்காகவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிக்கோங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, போ முதல்ல கிளம்பி எடுத்துக்கிட்டு, என்னமோ எங்ககிட்ட வந்து எதுவுமே இல்லாத மாதிரியும் நீ கொடுக்கலன்னா நான் எங்களால் வரமாட்டேன். இல்லைம்மா தப்பாக நினச்சிக்காது, இதெல்லாம் வந்து சம்பிரதாயப்படி செய்ய வேண்டியது என்னுடைய முறை, என்னுடைய கடமை, அதை வந்து நீ வேண்டான்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் சாமுண்டீஸ்வரி வந்து சரி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்காக கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதோடு வந்து முடியுது எபிசோடு.